வணக்கம். கதிர்மணி பார்வைகள் உங்களை வரவேற்கின்றது. இன்றைய தொகுப்புகளை வழங்குவது பி எஃப் இன்பன். முக்கிய பார்வைகள்.
கோலார் தங்கவயல் டி எம் சௌந்தரராஜன் என்று அழைக்கப்பட்ட மாபெரும் இசைக்கலைஞர் திரு ஒய் சந்திரன் காலமானார். அத்தகைய பெருமைக்குரிய திரு ஒய் சந்திரன் அவர்களுக்கு இசை கலைஞர்களுடன் கில்பர்ட்ஸ் வட்ட நண்பர் குழுவினர் கண்ணீர் அஞ்சலி. தங்க நகரில் முதல் முதலாக Aqua under water tunnel expo family fun fair exhibition மக்கள் பயன்பாட்டுக்கு துவங்கப்பட்டுள்ளது. இந்த அதிநவீன கண்காட்சி வளாகத்தில் அகில இந்திய அண்டர் வாட்டர் கண்காட்சியில் சுரங்க அமைப்பு கொண்ட மார்க்கத்தில் பலவித கண்ணை கவரும் நீர்மூழ்கி உயிரினங்கள் குதூகல ஆட்டம் போடும் காட்சிகள் இடம்பெற்றுள்ளன. குழந்தைகள் கொஞ்சி விளையாட பலவிதமான ராட்டினங்கள், ரயில் பயணம், Columbus, water boat, break dance என ஜனரஞ்சக பொழுதுபோக்கு அம்சங்கள் இடம்பெற்றுள்ளது. அத்துடன் ஹேண்டிகிராஃப்ட் கைவினைப் பொருட்கள், உணவு வகைகள் இடம்பெற்றுள்ளன. இடம் கோலார் தங்கவயல் பாலகிருஷ்ணா லேஅவுட் அசோகநகர் அருகில். கண்டு மகிழுங்கள், கனவுக்குள் மிதக்குங்கள். கோலார் தங்கவயல் டி எம் சௌந்தரராஜன் என்று கருதப்படும் திரு ஒய் சந்திரன் என்னும் மாபெரும் இசைக்கலைஞர் காலமானார். தமிழகம் திருத்தணி முருகர் கோயிலில் ஆண்டுதோறும் படி உற்சவ விழாவில் இசை கச்சேரி நடத்துவது வழக்கம். அதேபோன்று இவ்வாண்டும் இசை கச்சேரி நடத்திவிட்டு வீடு திரும்பும் முன்பு திடீரென காலமானார். அவருக்கு தங்கவயல் இசை கலைஞர்களுடன் கில்பர்ட்ஸ் வட்ட நண்பர் குழுவினர் அஞ்சலி செலுத்தினார்கள். கோலார் தங்கவயல் இசை பிரியர்கள் மற்றும் பொதுமக்களுக்கு மிக பிரியமான திரு ஒய் சந்திரன் அவர்கள் கடைசியாக திருத்தணி முருகர் கோயிலில் படி உற்சவ இசை கச்சேரி நடத்திய இசை கச்சேரி உங்கள் பார்வைக்கு.
அவன் ஆறுமுகம் நம்மை ஆளுமுகம், அவன் ஆறுமுகம் நம்மை ஆளுமுகம், அதில் புன்னகை மின்னுதையா, கண்களில் ஆனந்த வெள்ளமையா, கண்களில் ஆனந்த வெள்ளமையா. அவன் ஆறுமுகம் நம்மை ஆளுமுகம், அதில் புன்னகை மின்னுதையா, கண்களில் ஆனந்த வெள்ளமையா, கண்களில் ஆனந்த வெள்ளமையா. அஞ்சுதலை நீக்குகின்றாய், ஆறுதலும் ஆகின்றாய், ஏழிசை தாருமையா. அஞ்சுதலை நீக்குகின்றாய், ஆறுதலும் ஆகின்றாய், ஏழிசை தாருமையா. சொந்தம் எனும் அடியார்க்கு சோதனைகள் ஏனையா, சொந்தம் என்னும் அடியார்க்கு சோதனைகள் ஏனையா, தாரணி காக்குமையா. வடிவேலா சிவபாலா வழி காட்டுவா, எம் நிகழ்காலம் எதிர்காலம் கொடியேற்றுவா. அவன் ஆறுமுகம் நம்மை ஆளுமுகம், அதில் புன்னகை மின்னுதையா, கண்களில் ஆனந்த வெள்ளமையா, கண்களில் ஆனந்த வெள்ளமையா. துன்பலமும் போக்குகின்றார், இருவினையில் தீரையா, முக்தியை தாருமையா. முன்பலமும் போக்குகின்றார், இருவினைகள் தீரையா, முக்தியை தாருமையா. அண்டி வரும் அன்பருக்கு ஆசி தரும் கந்தையா, அண்டி வரும் அன்பருக்கு ஆசி தரும் கந்தையா, உன் புகழ் விந்தையா. குகநாதா குருநாதா திசை காட்டுவா, எம் குலம் வாழ இனம் வாழ விளக்கேற்றுவா. அவன் ஆறுமுகம் நம்மை ஆளுமுகம் அதில் புன்னகை மின்னுதையா, கண்களில் ஆனந்த வெள்ளமையா, கண்களில் ஆனந்த வெள்ளமையா. அவன் ஆறுமுகம் நம்மை ஆளுமுகம், அதில் புன்னகை மின்னுதையா, கண்களில் ஆனந்த வெள்ளமையா, கண்களில் ஆனந்த வெள்ளமையா.
மதிப்புக்குரிய மறைந்த ஒய் சந்திரன் அவர்களுக்கு தங்கவயல் அர்ச்சனா கிரியேஷன்ஸும் ஆழ்ந்த இரங்கலை தெரிவிக்கின்றது.